எதிர்பார்க்காத ட்விஸ்ட்! சூரியன் வீரருக்கு கேப்டன் பதவி, ஹர்திக் பாண்டியாவிற்கு அஸ்தமனம். சர்வதேச டி டுவெண்டி போட்டிகளிலிருந்து இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா ஓய்வு பெற்றுவிட்ட நிலையில் இந்திய டி டுவெண்டி அணியின் அடுத்த கேப்டனாக யார் நியமிக்கப்படுவார் என்கின்ற எதிர்பார்ப்பு நிலவி வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலகக்கோப்பையில் இந்திய அணியின் துணை கேப்டனாக செயல்பட்ட ஹர்திக் பாண்டியா தான் இனி இந்திய டி டுவெண்டி அணியின் கேப்டனாக நியமிக்கப்படுவார் என்று பரவலாக பேசப்பட்டு வந்தது. ஆனால் தற்பொழுது யாரும் எதிர்பாராத வகையில் வேறு ஒருவரை இந்திய அணியின் கேப்டனாக நியமிக்க உள்ளதாக BCCI வட்டாரத்திலிருந்து தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய அணியின் புதிய தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு டி டுவெண்டி உலகக்கோப்பை வரை ஒரே கேப்டனின் கீழ்தான் இந்திய டி டுவெண்டி அணி விளையாட வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பதாகவும், மேலும் அந்த புதிய கேப்டன் அனைத்து வீரர்களாலும் மதிக்கப்படும் ஒரு நபராகவும் இருக்க வேண்டும் என BCCI அதிகாரிகளிடம் தெரிவித்திருக்கிறார். ஹர்திக் பாண்டியாவிற்கு அடிக்கடி காயம் ஏற்படும் என்பதால் அவரால் அனைத்து டி டுவெண்டி தொடர்களிலும் ஆட முடியுமா என்கின்ற சந்தேகம் உள்ளது. எனவே கடந்த ஆண்டு ஆஸ்திரேலியா மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு எதிரான டி டுவெண்டி தொடரில் கேப்டனாக சிறப்பாக செயல்பட்ட சூரியகுமார் யாதவை கம்பீர் கேப்டனாக பரிந்துரை செய்துள்ளதாக கூறப்பட்டது. இளம் இந்திய வீரர்கள் மத்தியில் சூரியகுமார் யாதவிற்கு ஆதரவும் மரியாதையும் இருந்தது. மறுபுறம் ஹர்திக் பாண்டியா நல்ல ஆல்ரவுண்டராக இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ipl தொடரில் கேப்டனாக தடுமாற்றத்தை சந்தித்ததை சுட்டிக்காட்டியிருக்கிறார் கம்பீர். எனவே சூரியகுமார் யாதவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டி டுவெண்டி உலகக்கோப்பை வரை இந்திய அணியின் கேப்டனாக நியமிக்க வேண்டும் என கௌதம் கம்பீர் BCCI கூறியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தகவல் அதிகாரப்பூர்வமாக வெளியாகாத நிலையில் BCCI உள் விவகாரங்களை அறிந்த ஊடகவியலாளர்கள் suryakumaryadav பெயரை குறிப்பிடாமல் இந்திய டி டுவெண்டி அணியின் கேப்டனாக hardikpandya நியமிக்கப்பட மாட்டார், சூரியன் உதயமாக போகிறது என பதிவிட்டு வருகின்றனர். அதன்படி பார்த்தால் ஹர்திக் பாண்டியாவிற்கு இனி இந்திய அணியில் அஸ்தமனம் ஆரம்பிக்கப் போகின்றது என ரசிகர்கள் கிண்டல் செய்து வருகின்றனர். இலங்கை சுற்றுலா பயணத்திற்காக இந்திய அணி இன்னும் ஓரிரு நாட்களில் அறிவிக்கப்பட உள்ளது. அப்பொழுது இந்திய டி டுவெண்டி அணியின் கேப்டன் யார் என்பது தெரிந்துவிடும்.